செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட மிக முக்கியமான பல விடயங்களை நாங்கள் பார்ப்பதற்கு இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிசிறப்பு வாய்ந்த பேரிடர் விமானங்கள், இராணுவ விமானங்கள் பலாலியில் தரையிறங்குவது தொடர்பில் நாங்கள் அண்மை காலங்களிலே பலாலியிலே தரையிறங்குகின்ற அமெரிக்க விமானம் தொடர்பில் அதனது நீள அகலங்கள், ஓடுபாதையின் மேற்காக கிழக்காக இருக்கக்கூடிய தன்மைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவற்றை எல்லாம் கடந்து இலங்கையில் ஒரு பெரும் ராஜதந்திர மற்றும் இராணுவ நகர்வு ஒன்றை அமெரிக்கா ஆரம்பித்திருக்கிறது என்றால் பலரும் வியப்போடும் அதிர்ச்சியோடும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு சபை, நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில், அது குறிப்பாக சொல்ல போனால் சில விடயங்கள் தொடர்பில் இலங்கையிலே சில நகர்வுகளுக்கான முன்னோட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றன. இவை அமெரிக்க ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமாக இருப்பதோடு சில விடயங்களில் துணிந்து சில விடயங்களையும் ஆலோசனைகளையும் வழங்குகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதியினுடைய வலது கரமாக இந்த குறிப்பாக தேசிய பாதுகாப்பு சபை, நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் இருந்து வருகின்றமை இன்று வரைக்கும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அவ்வாறு பார்க்கின்ற போது அதனது ஆலோசனைகள், அதனுடைய வழிகாட்டலிலேயே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிகள் கடந்த காலங்களில் பல விடயங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் ஒரு பேரிடர் இடம்பெறுகின்ற போதோ அல்லது உலகில் எந்த நாடுகளில் பேரிடர் இடம்பெறுகின்ற போதோ இவ்வாறான நடவடிக்கைகள் எவ்வாறு இடம்பெறும் என்றுதான் இன்று பார்க்க வேண்டியிருக்கின்றது. இப்போது இலங்கையில் இடம்பெறுவது இரண்டு சூப்பர் பவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய மிகவும் மௌனமானதும் வெளிப்படுத்தலுக்கு சாத்தியம் கூடுதலாக இருக்கக்கூடியதுமான ஒரு ராஜதந்திர நெருக்கடி அல்லது ராஜதந்திர ஒரு முருகல் நிலைதான் இப்போது இலங்கையில் ஏற்பட்டு நிற்கின்றது. ரஷ்யா இந்தியா இடையில் அதிகரித்திருக்கக்கூடிய நட்பினுடைய பலாபலன் அல்லது அண்மையில் ரஷ்ய ஜனாதிபதி இலங்கை சென்று வந்த பின்னர் அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ராஜதந்திர ரீதியான அணுகுமுறைதான் இப்போது ஒரு பரீட்சார்த்தமாக பலாலி வரைக்கும் சென்றிருக்கின்றது. நேற்றைய தினம் சீனாங்குடாவிலும் அந்த C-130 அதிசிறப்பு விமானங்கள் தரையிறங்கி இருப்பதை இங்கு குறிப்பிடலாம். ஏன் இவ்வாறான சூழ்நிலையில் அவை அங்கு தரையிறங்குகின்றன? இலங்கையின் அமைவிடம் என்பது பூகோள அரசியல் ரீதியாக வரப்போகின்ற நாட்களில் மிகவும் நெருக்கடி மிக்க, மிகவும் உச்சம் தொடக்கூடிய ஒரு இடமாக மாறி இருக்கின்றது. அதுதான் இப்போது அதனுடைய ஆரம்ப புள்ளியாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது சவுத் ஏசியாவில் நிரந்தரமாக காலூன்றுவதற்கு அமெரிக்கா தளம் ஒன்றை பயன்படுத்த நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருந்தது. ஸ்திரப்படுத்துவதில் அமெரிக்கா தீவிரம் காட்ட காத்திருந்த போதுதான் இவ்வாறான பேரிடரின் போது அது சாத்தியப்பட்டிருக்கின்றது. பேரிடர் இடம்பெறுகின்ற போது மேற்கு நாடுகள் அங்கு உதவச் செல்வதும் அதன் பின்னர் அந்த நடவடிக்கைகளோடு அங்கு காலூன்றுகின்ற போக்கு இருக்கின்றது. அதனை அமெரிக்கா இப்போது வாய்ப்பாக பயன்படுத்தி இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது. அதற்கேற்றாற்போல் தான் அமெரிக்காவினுடைய அண்மை கால செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த ராஜதந்திரியோடு உரையாடுகின்ற போதுதான் அவர் இந்த தகவல்களை இவ்வாறான கோணத்தில் பார்ப்பதற்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதையும் அவர் உறுதிப்படுத்தி இருந்தார். அண்மை காலமாக அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் அவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய ராஜதந்திர மற்றும் அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய நெருக்கம் என்பது சற்று விரிசல் நிலையோடு தான் கடந்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த வருடம் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அவர்களுடைய அறிக்கைகள் கூட ஆங்காங்கே அமெரிக்காவை சீண்டி பார்க்கின்ற வகையிலும் அமெரிக்காவுக்கு ஒரு எதிர்கருத்துக்களை கொண்டதாகவும் தான் அமைந்திருந்தது. அதனுடைய உச்சமாகவும் வெளிப்பாடாகவும் இப்போது வந்து நிற்கின்றது என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய முருகலின் உச்சம்தான் இப்போது பேரிடரின் போது அமெரிக்காவினுடைய ஒரு புதிய திறவுகோலாகவும் புதிய ஆரம்ப முயற்சியாகவும் இவை இருக்கின்றன. இதன் பின்னர் எவ்வாறு நடைபெறும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இது இந்தியாவுக்கு விடக்கூடிய ஒரு பெரும் மிரட்டல் என்றுதான் ராஜதந்திர வட்டாரங்கள் நாம் மேல் குறிப்பிட்டது போன்று வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய மிக மூத்த ராஜதந்திரி ஒருவரோடு உரையாடுகின்ற போது அவர் ஆசிய விவகாரங்கள் அதே போன்று சர்வதேச விவகாரங்கள் பலவற்றோடு தொடர்பானவர், வேலை செய்தவர், பல பணி அனுபவங்களை கொண்டவரோடு தான் இந்த தகவல் நம்மால் பெறக்கூடியதாக இருந்தது. பலரும் குறிப்பிடுவது போன்று அமெரிக்காவின் விமானம் பலாலி வந்தது, கட்நாயக்கா வந்தது, சீனங்குடா வந்தது என்கின்ற ஒரு செய்தியை கடந்து அதற்குள் பொதிந்திருக்கக்கூடிய ராஜதந்திரத்தையும் நாங்கள் இங்கு மதிநுட்பமாக பார்க்க வேண்டிய கடப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. இந்த விமான தரையிறக்கம் என்பது அமெரிக்காவை பொறுத்தவரையில் எல்லோரும் கூறுவது போன்று ட்ரம்பை பொறுத்தவரையில் அயல் நாடுகள் மீது யுத்தங்களை விரும்பாதவர், தன்னுடைய நாட்டையே பார்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகளோடு இருக்கின்றார் என்பது உண்மை. ஆனாலும் கூட இந்த அண்மைய நிலைப்பாடுகளை பார்க்கின்ற போது அவற்றுக்கும் ட்ரம்புக்கும் இடையில் சற்று தொடர்புகள் அல்லது அதற்கும் இதற்கும் இடையிலான இடைவெளிகள் அதிகரித்திருக்கின்ற போக்கு இருக்கின்றது. அமெரிக்காவில் ஜனாதிபதியினுடைய அதிகாரங்கள் எவ்வளவு பலமாக இருக்கின்றதோ அதே போன்று நாட்டு நலன், சர்வதேச இராணுவ மற்றும் புலனாய்வு விவகாரங்களை பார்ப்பதிலும் சில உளவு அமைப்புகள் முக்கியம் பெறுகின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய வெளியக புலனாய்வை பார்க்கக்கூடிய CIA தான் அந்த புலனாய்வு கட்டமைப்பு. அந்த புலனாய்வு கட்டமைப்பின் ஒரு நடவடிக்கையாக கூட இலங்கை மீதான இந்த தரையிறக்கம் அல்லது படையினருடைய மீட்பு நடவடிக்கைகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உள்ளக புலனாய்வை பொறுத்தவரையில் FBI பார்த்துக் கொள்கிறது. வெளியக புலனாய்வை பொறுத்தவரையில் அவை கடந்த காலங்களிலோ அல்லது பொதுவாகவோ CIA ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதிக்கும் CIAக்கும் இடையிலான தொடர்புகள் பெருமளவில் ஒத்து செல்லுகின்ற போக்கு மிக அரிதாக இருக்கின்றது. இலங்கை விவகாரத்திலும் இவை இடம்பெற்றிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இலங்கை விவகாரத்தை நீண்ட நாட்களுக்கு தருணம் பார்த்திருந்த, அதாவது நீண்ட நாட்களாக பதுங்கி இருந்த CIA தருணம் பார்த்து தன்னுடைய தரையிறக்கத்தை செய்திருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த விடயங்களில் பேர் இடர் அல்லது இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்று விடுவது என்றுதான் கடந்து செல்ல முடியுமே ஒழிய அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய நிலையில் இந்தியா இல்லை. காரணம், ரஷ்ய இந்திய உறவு என்பது மேற்குலகிலும் ஆசிய பிராந்தியத்திலும் இந்தியாவை தனிமைப்படுத்துகின்ற ஒரு போக்கு அண்மை காலங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய வெளிப்பாடுகள் ஒன்றில் இந்தியாவினுடைய ரஷ்யாவினுடைய உறவில் ஒரு தாமதம் அல்லது ஒரு இடைவெளி வருகின்ற போது அமெரிக்கா பின்வாங்கலாம், அல்லது ரஷ்யா இந்தியா உறவு நீண்டு செல்லுமாக இருந்தால் அதற்குரிய விலையை இந்தியா இலங்கையில் வைத்துத்தான் கொடுக்க போகிறதா என்கின்ற சந்தேகமும் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக சில முக்கியமான தத்துவார்த்த ரீதியான கருத்துக்களை பார்க்கின்ற போது இதில் மூலோபாய நடவடிக்கை என்பது அரசியல், பொருளாதார அல்லது பாதுகாப்பு துறைகளில் நேரடியாக இல்லாமல் மறைமுகமாகவும் மெதுவாகவும் நுட்பமாகவும் செயற்படுகின்ற முறையே இவ்வாறான சூழ்நிலையை எதிர்பார்க்கின்றது. உதாரணமாக கடன் வழங்குதல், உதவி செய்தல், பேரிடருக்கு செல்லுதல், இன்னொரு என்ன பல காரியங்களோடு ஒன்றித்து செல்லுகின்ற போது இந்த நலன்கள் சார்ந்த விடயங்கள் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றன. ஆதிக்க நகர்வுகள் என்பது ஒரு நாடு அல்லது வல்லரசு எதிர்காலத்தில் பெரும் நன்மையை பெறும் இலக்குடன் மேற்கொள்ளும் நீண்டகால திட்டமிடல் நடவடிக்கையாகும். அதாவது ஒரு நாடு தன் நலனை அனுபவித்துக் கொள்வதற்காக இவ்வாறான நடவடிக்கைகளை எடுப்பது என்பதுதான் இங்கு முக்கியமானதாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் சீனாவை பொறுத்தவரையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை 99 வருடங்களுக்கு குத்தகைக்கு எடுத்திருக்கின்றது. அமெரிக்கா இந்தோ பசிபிக் பகுதியில் கூட்டணி அமைத்தல், இந்திய இலங்கை ஒப்பந்தம், திருகோணமலையில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒப்பந்தம், அதானி குழுமத்துடனான சில ஒப்பந்தங்கள் என்றெல்லாம் பேசப்படுகிறது. தற்போதைய புவிசார் அரசியலில் இலங்கை ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கின்றது. தற்போது மட்டுமல்ல, என்றுமே தமிழர்களின் தாயகம் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகவே இருந்திருக்கின்றது, இருந்து கொண்டிருக்கின்றது, இருக்க போகின்றது என்பதுதான் இங்கு மூன்று காலங்களிலும் மிகவும் முக்கியமானதொன்றாக இருக்கின்றது. பொதுவாக சொல்ல போனால் இலங்கையை பொறுத்தவரையில் சீனா, இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுடன் கட்டுண்டு கிடக்கிறது அல்லது நிலப்பகுதிகளை பகிர்ந்து கொண்டிருப்பதனால் இலங்கையின் நிலம், துறைமுகம், கடற்பகுதிகள் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கின்றன. இதனால் தான் இலங்கை நிதி நெருக்கடியின் போது இந்தியா, சீனா போன்ற நாடுகள் எல்லாம் உதவி செய்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஏன் அமெரிக்கா செய்யவில்லை என்று கேட்கலாம். ஆனால் அமெரிக்கா தான் சர்வதேச நாணய நிதியம் என்கின்ற ஒரு பெயரில் அமெரிக்காவும் அதற்குள் தன்னுடைய பங்கை செய்துவிட்டது. கடன் வாங்கியவர்கள் எம்முடைய இயல்பாகவே எம்மை பொறுத்தவரையில் கடன் வாங்கியவர்கள் சாதாரணமாக வாழ முடியாது. அந்த வகையில் இலங்கையை பொறுத்தவரையில் எல்லோரிடமும் கடன் வாங்கியதனால் எல்லாருக்கும் வாழ்க்கைப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இப்போது இடம்பெறுகிற சம்பவம் இருக்கின்றது. இதில் யாருடைய கை பலமாக இருக்கிறது, யாருடைய கை முந்துகிறதோ அவருக்குத்தான் அங்கு ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்றது. இந்த விமானம் அமெரிக்காவினுடைய அதி சிறப்பு வாய்ந்த விமானங்கள் பலாலி தரையிறக்கம் என்பது தொடர்பிலும் அதன் பின்னர் நாங்கள் சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது என்பதால் தான் இந்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமான பல விடயங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையை பொறுத்தவரையில் அவர்கள் கடன் வாங்கி இருக்கிறார்கள். கடன் வாங்கியதனால் அனைவருக்கும் வாழ்க்கைப்பட்டிருக்கிறார்கள். அதனால் தான் இலங்கையில் அந்நாடுகளின் ஒரு நிலையான நுழைவு அல்லது தலையீடு தொடர்ச்சியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அது எப்போதும் அவர்களை விட்டு நீங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படி ஏதாவது நடக்க வேண்டுமாக இருந்தால் இலங்கையில் ஏதாவது அதிசயம் நடக்க வேண்டும். அந்த வகையில் இலங்கையில் எதிர்பாராது ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் உலக நாடுகளை மீட்பு பணி என்ற போர்வையில் இலங்கைக்குள் படையெடுக்க வைத்து விட்டது. ஆனால் இதில் ஒரு விடயம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இலங்கையிலே அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்படுவதற்கு முன்னரே இந்தியாவினுடைய முப்படைகளும் இலங்கைக்குள் வந்து விட்டார்கள். அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டு இயற்கை பேரிடர் என்று சிறப்பு வர்த்தமானி வருவதற்கு முன்னரே இந்தியாவினுடைய முப்படையினரும் இலங்கைக்குள் வந்து விட்டார்கள். உண்மையில் அது மனிதாபிமானமான உதவியாக இருந்தாலும் அதிலும் இராணுவ நலனும் அரசியல் நலனும் இருக்கிறது என்பதுதான் இங்கு பார்க்க வேண்டி இருக்கின்றது. இலங்கைக்கு தொடர்ச்சியாக உதவியவர்களில் India, Pakistan, America, China, Netherlands, Russia போன்ற நாடுகளையும் இங்கு நாங்கள் சுட்டி காட்டலாம். அவர்களுடைய உதவிகளும் இங்கு எந்த வகையிலும் குறைந்ததாக இருக்கவில்லை. இந்தியாவை பொறுத்தவரையில் அயல் நாட்டு கொள்கை அல்லது அயல் நாட்டு உறவில் அயல் நாட்டோடு இருக்கக்கூடிய எமது ராஜதந்திர நிலைப்பாடு தொடரும் என்று தொடர்ச்சியாக ஜெய்சங்கர் தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்ற அடிப்படையிலும் தனது முப்படைகளையும் அனுப்பி ஆபரேஷன் சாகர் பந்துவை இந்தியா ஆரம்பித்திருந்தது. முப்படைகளும் அவர்கள் மனிதாபிமான நடவடிக்கைகள், மீட்பு நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டியிருந்தார்கள். இந்த இடத்தில் தான் எமக்குள்ளும் சில விடயங்கள் இயல்பாக எழுந்து விடுவது உண்மை. எல்லா இடத்திலும் நாங்கள் தான், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் மரண வீட்டிலும் திருமண வீட்டிலும் நான் தான் முதல் ஆள் என்கின்ற ஒரு பொதுவான ஒரு கருத்தொண்டு எம்மவர்கள் மத்தியில் பரிமாறுவார்கள். அதே போன்று இலங்கையில் நடைபெற்ற இக்கட்டான நேரத்தில் விரைவாகவும் அரசியல் வியூகம் முதலில் தான் நிற்க வேண்டும் என்கின்ற இயல்பு நிலையின் அடிப்படையில் இலங்கை கடல், வான், தரை ஆகியவற்றை பயன்படுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிற நாடுகள் உதவுவதற்கு முன்னராகவே இந்தியா தன்னுடைய உதவிக்கரத்தை நீட்டியிருந்தது. அது உதவிகளோடு சேர்த்து ராஜதந்திர நலன்களும் அங்கே இருந்ததாகத்தான் கூறப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்திய பெருங்கடலில் தனது செல்வாக்கை மீண்டும் ஒருமுறை நிரூபிப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை மிகவும் சாதகமாக இந்தியா பயன்படுத்தியதையும் நாங்கள் இங்கு யாரும் மறந்துவிட முடியாது. ஒரு வகையில் இலங்கையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்தியா பயன்படுத்திய மிக சிறந்த ஒரு ஆயுதம் நீண்ட நாளைக்கு பின்னர் இதுவென்றுதான் எல்லோரும் கூறுகிறார்கள். இதில் பாகிஸ்தான் இலங்கைக்கு அவசர உதவியை செய்யும் பொருட்டு வந்த போதும் இந்தியா தனது வான்பரப்பினூடாக பாகிஸ்தானை அனுமதிப்பதில் சில தாமத போக்குகளையும் சில பின்னடிப்புகளையும் செய்ததை பாகிஸ்தானினுடைய வெளிவிவகார அமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருந்தார். 60 மணித்தியாலங்களாக காத்திருக்கிறோம், 48 மணித்தியாலங்களாக காத்திருக்கிறோம் என்று எக்ஸ் தளத்தில் அவருடைய பதிவுகளும் இங்கு பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. அப்படியாயின் இலங்கையை பொறுத்தவரையில் நான் மட்டும்தான் உதவ வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் இந்தியா அதனை நகர்த்தியதையும் இங்கு குறிப்பிடலாம். இந்தியாவை பொறுத்தவரையில் கேரளா விமான நிலையத்திலிருந்து IL-17 ரக விமானங்கள் மற்றும் குளோப் மாஸ்டர் 17 ரக அதிசக்தி வாய்ந்த விமானங்களை எல்லாம் இந்தியா இலங்கைக்கு உடனடியாகவே நகர்த்தி இருந்தது. இங்குதான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருகிறது அமெரிக்காவினுடைய சீற்றம். அந்த காலப்பகுதியில் பேரிடர் இடம்பெற்ற போது ராஜதந்திர நடைமுறைகளுக்கு அப்பால் நரேந்திர மோடி அவர்கள் விமான நிலையம் வரை, அதாவது விமான நிலையத்தின் வாசல்படி வரை சென்று விளாடிமிர் புட்டின் அவர்களை அழைத்து வந்தது பெரும் பேசுபொருளாகவும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த காலப்பகுதியில் தான் அமெரிக்கா உஷாரடைகின்றது. இந்தோ பசிபிக் ரெஜிமெண்டில் இருந்து ஒரு கட்டளையும் இது தொடர்பில் பிறப்பிக்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம்தான் 1987ஆம் ஆண்டு அதிகாரபூர்வமாக இலங்கையில் இந்திய படையினர் முதல் தரையிறக்கத்தை செய்கின்றார்கள். அதன் பின்னர் தற்போது 28/11/2025 பேர் அனர்த்தம் இலங்கையில் ஏற்பட்ட போது அதிகாரபூர்வமாக இலங்கைக்குள் இந்தியாவினுடைய இரண்டாவது இராணுவ தரையிறக்கம் ஒன்று நிகழ்கின்றது. அது பேரிடர் மீட்பு என்று அதனை கூறலாம். ஆனால் அது இராணுவ தரையிறக்கம் என்றுதான் கூறப்படுகிறது. இப்போது வடமாகாணத்திலே பால புனரமைப்பிலே ஈடுபடுகின்ற இராணுவத்தினரை பார்க்கின்ற போது அங்கிருக்கக்கூடிய எம் tamil உறவுகள் கூறுகிறார்கள், 40 வருடங்களுக்கு பின்னர் இந்த இராணுவத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒவ்வொருவரும் மாறி ஒவ்வொரு கருத்துக்களை கூறுவதையும் நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். இந்த இராணுவ தரையிறக்கம் இடம்பெற்ற பின்னர் தான் உடனடியாகவே உஷாரடைகின்றது அமெரிக்காவினுடைய உளவு அமைப்புகள். அந்த உளவு அமைப்புகள் உஷாரடைந்த பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. உடனடியாகவே பதிலுக்கு அமெரிக்காவும் தனது இராணுவ வீரத்தை அல்லது இராணுவ நகர்வை ஆரம்பிப்பதற்காக இந்தோ பசிபிக் இராணுவ கட்டளை தலைமையகத்திலிருந்து உடனடியாக ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இந்த கட்டளையை சாமுவேல் ஜே பப்போரே அவர்கள் விசேட கட்டளையின் பேரில் 36வது சிறப்பு படையணியின் தளபதியும் ஆண்டர்சன் வான்படையின் ஒருங்கிணைப்பு தளபதியுமான கேர்னல் சார்ல்ஸ் டி கூலே அவர்களின் பணிப்பின் பேரில் ஜப்பானில் இருந்து குறித்த இராணுவ விமானங்கள் நகர்வை ஆரம்பிக்கின்றன. இராணுவ சரக்கு விமானங்கள் C-130J special விமானங்கள் என்று அனைத்து விமானங்களும் இந்த விடயங்களுக்காக களமிறக்கப்படுகின்றன. குறித்த நகர்வின் பேரில் 36வது படைப்பிரிவின் ஒரு கேர்னல் தலைமையில், ஒரு அமெரிக்காவினுடைய ஒரு கேர்னல் தர அதிகாரி தான் இதற்கு தலைமை தாங்கி வந்திருக்கின்றார். கேர்னல் தலைமையில் 60 பேருடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் முதலாவது தரையிறக்கத்தை 7/12/2025 அன்று அமெரிக்க இராணுவம் உத்தியோகபூர்வமாக செய்கின்றது. அதன் பின்னர் பலாலியில் தொடர்ச்சியாக தரையிறங்குகிறது. இன்றைய நாளிலும் கூட பலாலியில் ஒரு தரையிறக்கம் இடம்பெற்றிருக்கின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. பல விடயங்கள் கணிப்பீடுகள் பற்றி குறிப்பிட்டோம். இந்த குறித்த விமானம் C-130 விமானத்தின் சிறப்பு இயல்பு என்னவென்றால் 1400 மீட்டர் நீளமான ஓடுபாதையில் இறங்கி மேலெழும் சிறப்பு தன்மை கொண்டது. பலாலி விமான நிலையத்தின் ஓடுபாதையின் நீளம் 3500 மீட்டர்களாகும். இது இலங்கையின் இரண்டாவது பெரிய விமான நிலையம் என்பது அங்கிருக்கக்கூடிய தரவுகள் அடிப்படையில் அந்த இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. 3995 என்பது கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஓடுபாதையின் நீளமாக இருக்கின்றது. இந்தியாவின் பாதுகாப்பு வலயத்துக்குள் செக்யூரிட்டி சோன், அதாவது இந்தியாவின் பாதுகாப்பு வலயத்துக்குள் இலங்கை இருப்பதாகவே சொல்லப்பட்டு வந்த நிலையில் அமெரிக்காவினுடைய தரையிறக்கம் என்பது பெரும் தலையிடியாகவும் பெரும் செய்திகளையும் கடத்தி இருக்கின்றது. ராஜதந்திர ரீதியாக எல்லோரும் மௌனமாக இருக்கிறார்கள். ஆனால் இதற்குள் பெரும் அரசியல் ஒன்று இந்த காலப்பகுதியில் நகர்த்தப்பட்டிருக்கிறது என்றால் பலரும் இதனை சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. விமானங்கள் நேரடியாக பலாலி விமான நிலையத்தில் தரையிறங்குவதானது பிராந்திய அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை உணர்த்தி இருக்கின்றது அல்லது ஒரு புதிய தன்மையை உணர்த்தி இருக்கிறது. இந்தியாவினுடைய தூதுவர் வெள்ளங்களை பார்வையிடுகிறார். அமெரிக்காவினுடைய தூதுவர் ஜூலி சங் அவர்கள் நேற்று சீனங்குடா பகுதியிலே சாம பொருட்களை இறக்குகின்றார். அவர் தொடர்ச்சியாக அந்த விமானத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட சொல்ல போனால் வடக்கு கிழக்கு மீட்பு நடவடிக்கைகளில் இந்தியா செய்ய வேண்டிய பணியை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. இது ஏதோ ஒரு செய்தியை உலகத்துக்கும் இந்தியாவுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. யுத்தம் இடம்பெற்ற போது கூட இந்த அளவு அக்கறையோடு அமெரிக்காவும் ஈடுபடவில்லை, இந்தியாவும் ஈடுபடவில்லை. தருணம் பார்த்து காத்திருந்த அமெரிக்கா இப்போது களத்தில் நுழைந்திருக்கின்றது. இதன் பின்னர் கூட ஒரு விமானத்தை இந்தியாவால், இப்போது சீன விமானம் ஒன்று பலாலியில் தரையிறங்கி இருந்தால் மறுநாள் காலையில் இந்தியாவினுடைய ஒரு சரக்கு விமானம் பலாலியில் தரையிறங்கி இருக்கும். அமெரிக்காவின் விமானங்களை கண்டு கூட இந்திய விமானங்கள் மிரளுகிறது என்பது மட்டும்தான் உண்மை. இது கருத்துக்காக கூறவில்லை. இது உண்மையில் தத்துவார்த்த ரீதியாக ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற போது இந்தியா அமெரிக்கா என்று சொன்னால் சற்று விலகி அல்லது ஒதுங்கி செல்லுகின்ற ஒரு நடைமுறைதான் அண்மை காலங்களில் இருந்து வருகிறது. அமெரிக்க விமானம் யாழ்ப்பாணத்தில் பலாலியில் தரையிறங்கியது. இலங்கையின் எந்த பாகத்திலும் எங்களால் இயங்க முடியும் அல்லது தரையிறங்க முடியும் என்கின்ற செய்தியையும் எந்த நேரத்திலும் வடக்குக்கு தேவையான உதவிகளையோ படைகளையோ எங்களால் தரையிறக்க முடியும். வடக்கு மட்டுமல்ல, வடக்கு கிழக்குக்கு எம்மால் நேரடியாக அமெரிக்க துருப்புக்களை தரையிறக்க முடியும் என்று உறுதிப்படுத்தி இருக்கின்றது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்தியா தன்னை பிராந்தியத்தின் முதற் பாதுகாவலன், அதாவது first response in the region என்கின்ற அடிப்படையில் இந்தியா இருந்து வந்த நிலையில் அது இன்று தவிடுபொடியாகி இருக்கின்றது. ஆனால் அமெரிக்க இராணுவமும் நேரடியாக இறங்கியதன் மூலம் அந்த விடயம் என்பது இன்று காணல் நீராகி இருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் நிவாரணப் பொருட்களை மட்டும் நாங்கள் இறக்கவில்லை, யாழ்ப்பாணத்தில் நிவாரணப் பொருட்களுடன் விமானத்தை இறக்கியதன் மூலம் இந்தியா மட்டுமல்ல, இந்தியாவை விட நாங்கள் மிக நெருக்கமாக இருக்கிறோம் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லி இருக்கின்றது. கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்தியா தென்னிலங்கைக்கு பயந்து கொண்டு தமிழர் விவகாரங்களை கையாளுவதை சற்று தள்ளி இருந்தது அல்லது கண்டுகொள்ளாமல் இருந்தது. இம்முறை தென்னிலங்கைக்கும் ஒரு செய்தி சொல்லி இருக்கின்றது. tamilar விவகாரங்களை உங்களால் முடியாது விட்டு விடுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்கின்ற செய்தியை மறைமுகமாக சர்வதேசம் இந்த காலப்பகுதியில் சொல்லி இருக்கிறது. சில பேர் நீங்கள் யோசிக்கலாம், இப்போது பேரிடர் இடம் வருகிறது, இந்த நேரத்தில் எல்லாரும் வருவார்கள் போவார்கள். ஆனால் இந்த நேரத்தில் தான் சர்வதேச நாடுகள் தன் நலனை வெளிப்படுத்துகிற ஒரு காலமாக இருக்கிறது. அது இப்போது இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் கூறுவது போன்று ஒரு முறை ஆழமாக சிந்தித்து பாருங்கள். சில இடங்களில் நின்று உணர்ச்சி வசப்படுவதை விட சிந்திப்பது என்பது மிக காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இந்த செயற்பாடானது இந்தியாவினுடைய தனித்துவமான செல்வாக்கை, அதாவது இந்தியாவினுடைய சூப்பர் பவரை இலங்கையில் மறைமுகமாக அல்ல, நேரடியாகவே விமானங்கள் தகர்த்திருக்கிறது. இது விமானம் உலருணவு பொருட்கள் மட்டுமல்ல வரவில்லை, ஒரு ராஜதந்திர பொருட்கள் அல்லது ராஜதந்திர பொதிகளும் தான் அங்கு வந்திருக்கிறது என்பது மட்டும்தான் இந்தியா உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு வேலையாக இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக இந்தியாவின் நண்பன் யார் என்பதை இந்தியா அடையாளம் கண்டும் கூட அதில் தவறவிட்டதனுடைய விளைவுகளைத்தான் இனி வரப்போகின்ற 2026 ஜனவரியின் பின்னர் ஒவ்வொரு மாதமும் இந்தியா உணரப்போகிறது என்பது மட்டும்தான் இங்கு சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்கின்றது. உடனடியாக நீங்கள் இந்தியாவுக்கு எதிரானவர்கள், எங்களுக்கு இந்தியா நண்பன், இந்தியாவின் பாதுகாப்பு முக்கியம் என்று யாரும் வந்து விடாதீர்கள். இது ஒரு ராஜதந்திர முக்கியத்துவம் வாய்ந்த கருத்து. சீனாவுக்கும் ஒரு செய்தியை சொல்லி இருக்கின்றது. சீனாவுக்கும் மேலதிகமாக ஒரு எச்சரிக்கையோடு விட்டிருக்கின்றது. இலங்கையின் தெற்காக நீங்கள் எப்படித்தான் நீங்கள் வைத்திருக்கலாம், அது முடியும், அதன் பற்றி எமக்கு ஆட்சேபனை இல்லை. வடக்கே யாழ்ப்பாணத்திலோ அல்லது கிழக்கிலோ எங்களுடைய தரையிறக்கம் என்பது எந்த நேரமும் இடம்பெறும். இலங்கையில் இன்னும் ஒரு நெருக்கடி நிலை இருக்கிறது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா தான் நினைத்த நேரம் இலங்கைக்குள் வர முடியும், வேறு நாடுகள் வர முடியாது. ஆனால் அண்மை காலங்களில் அல்லது கடந்த ஒன்று அல்லது இரண்டு தசாப்த காலங்களுக்குள் சீனாவுடனும் இந்தியாவுடனும் அமெரிக்காவுடனும் மீண்டும் சில பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் செய்ததன் மூலம், அதில் குறிப்பாக அமெரிக்காவுடன் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் என்பது நினைத்த நேரம் இலங்கைக்குள் வரலாம். ரணிலின் ஆட்சி காலத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், CIA தலைவர் அடங்கலான குழுவினர் இலங்கைக்கு தனி விமானத்தில் சென்றிருந்தார்கள். அதுவும் குளோப் மாஸ்டர் 17 விமானத்தில் அனைத்து சிறப்பு சலுகைகளோடும் அல்லது சிறப்பு வசதிகளோடும் இலங்கைக்கு சென்றவர்கள் உடனடியாக சில ஆசிய பிராந்தியத்துக்கு சென்றிருந்தார்கள். குளோப் மாஸ்டர் 17 CIA தலைவர் அதில் சென்றிருந்ததையும் நீங்கள் யாரும் மறக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறோம். அன்றும் நடந்திருந்தது. இலங்கையை பொறுத்தவரையில் அமெரிக்க இராணுவங்கள் இலங்கைக்குள் இலேசாக சென்று வருவதற்கான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் பலவை நடந்திருக்கின்றன. அவை நடந்ததெல்லாம் ரணிலின் காலத்தில் அல்ல, கோட்டாபாயவின் காலத்தில், இப்போது அனுரவின் காலத்தில் கூட சில நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பலாலியில் அமெரிக்காவினுடைய இராணுவ சிறப்பு பேரிடர் விமானங்கள் தரையிறங்கியதன் மூலம் இந்தியாவுக்கு செல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான், இந்து சமுத்திரத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு கவசம் தகர்க்கப்பட்டிருக்கின்றது. இனி இலங்கை என்பது இந்தியாவின் கொல்லைப்புறம் அல்ல, அல்லது சின்ன வீடும் அல்ல, அது வல்லரசுகள் நேரடியாக மோதக்கூடிய ஒரு போர்க்களம். இதில் அமெரிக்கா ஒரு நம்பிக்கைக்குரிய பங்காளி மட்டுமல்ல, தன் நலன், அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் உலகிலோ எல்லா நாடுகளிலும் நலன் சார்ந்துதான் போகும். அவ்வாறான ஒரு நலனோடு தான் அமெரிக்கா வந்திருக்கின்றது. ஆனால் இதனை பயன்படுத்தக்கூடிய நிலையில் tamilar தரப்பு இல்லை என்பதுதான் பெரும் ஒரு துப்பாக்கிய நிலையாக இருக்கின்றது. tamilar தரப்பை பொறுத்தவரையில் விமானங்கள் வந்தால் எங்களுக்கு எங்களுடைய பகுதிக்கு நிவாரணம் வரவில்லை என்று கடிதம் எழுதுகின்ற விடயத்தை தவிர tamilar தரப்பிடம் இந்த விடயம் சார்ந்து நீண்ட பார்வை என்பது இன்று வரைக்கும் இல்லாமல் இருப்பது பெரும் ஒரு வேதனையாகவும், பல உயிர்களை தியாகம் செய்த அந்த மண்ணுக்கு சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் இல்லை என்பது ஒரு பெரும் சாபமாகவே இருந்து வருகின்றது. இதனை எவ்வாறு கையாளுவது என்றுதான் புரியவில்லை. ஒன்று மட்டும் உண்மை, tamil தலைவர்களாலோ அல்லது tamil தேசியம் பேசக்கூடியவர்களாலோ நடக்காத ஒரு விடயம் இயற்கையாக அந்த உண்மையான அந்த சாட்சியமாக அங்கு இருக்கக்கூடிய மாண்டு போன உயிர்களின் ஆதாரமாக அல்லது அவர்களின் எதிர்பார்ப்பாக சில காரியங்கள் இப்போது நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. அதற்கு கீழே வந்து எழுதிவிடார்கள், இதெல்லாம் நடக்கும் நடக்காது என்றெல்லாம் கூற சில விடயங்கள் நம்பிக்கை அடிப்படைத்தான் நிகழ்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் அமெரிக்கா கடந்த காலங்களில் மறைமுகமாக சில விடயங்களோடு தொடர்புபட்டிருந்தது, ஆழ ஊடுருவி இருந்தது. வரலாற்றில் முதல் முறையாக அமெரிக்கா இலங்கையில் ஆழ ஊடுருவி தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றது. வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கு பின்னர் அமெரிக்க படைகளின் தரையிறக்கமும் உத்தியோகபூர்வமாக இந்தியாவும் அமெரிக்காவும் இரண்டாவது முறையாக அவர்களுடைய துருப்புக்களை இறக்கியிருக்கிறார்கள். அமெரிக்காவில் இருந்து வந்த 60 விமானப்படையில் வந்தவர்களில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்களோடு அதில் இருக்கக்கூடிய பலர் புலனாய்வு கட்டமைப்புகளோடு தொடர்பானவர்களாகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இலங்கையின் அமைவிட முக்கியத்துவம் காரணமாக கடற்பாதுகாப்புக்கு அமெரிக்கா களம் அமைப்பதை ஆரம்பித்து விட்டது, அல்லது கடற்பாதுகாப்புக்குரிய பிரதேசமாக இந்த பகுதிகளை அமெரிக்கா நோட்டமிட ஆரம்பித்து விட்டது. இலங்கை கடற்படைக்கு கப்பல்கள் வழங்குவதில் மற்றும் பயிற்சிகள் அளித்தல் மூலம் தனது பாதுகாப்பு கூட்டுறுதியை அமெரிக்கா தொடர்ச்சியாக உறுதிப்படுத்தி இருக்கிறது. அந்த ஒப்பந்தங்கள் அடிப்படையில் அமெரிக்கா ஒருவேளை பேரிடர் மீட்புக்கு வந்த படையினர் இலங்கையில் நின்றால் கூட யாரும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பெரும்பாலும் அவர்கள் சென்று விடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இது ஒரு வெறும் மிரட்டல் மட்டுமே தான் இது கூறப்படுகிறது. இந்திய ரஷ்ய உறவை வலுப்படுத்தும் முகமாக மோடி கைகோர்த்தார். இப்போது மோடியை பொறுத்தவரையில் ரஷ்ய ஜனாதிபதியை இந்த நேரத்தில் வரவிடாமல் கொஞ்சம் சற்று தாமதமாக வந்திருந்தால் கூட மோடியினுடைய அரசியல் அல்லது ராஜதந்திரம் கொஞ்சம் ஸ்திரத்தன்மை எடுத்திருக்கலாம் என்று மோடி யோசிக்க கூடும் என்று பலரும் கூறுகிறார்கள். இதில் இந்தியா இலங்கை மீது ஒரு பெருங்கடல் செல்வாக்கை செலுத்தியதும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்ட விடயங்கள் தான் இதில் பெரும் தாக்கமாகவும் அல்லது பெரும் சிக்கலாகவும் மாறி இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு இங்கு நிஜமாகி இருக்கின்றது. ஆனால் ஒரு விடயம் தான் உண்மை, ஒரு தரத்திலே உலருணர்வு பொருட்களை வழங்குவது சரி, வடமாகாணத்திலே பெரும் பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் மன்னார், முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் இருக்கிற வந்தது சரி, கிழக்கு மாகாணத்து இது தொடர்ச்சியாக அதாவது பெரும் பார ஊர்திகளில் வருவது போன்று உலருணவுப் பொருட்களோடு வருவது என்பதுதான் ஒரு பெரும் செய்தியாக இருக்கின்றது. நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள், இப்படி ஒரு சீனாவின் விமானம் பலாலியில் தரையிறங்கி இருந்தால் இந்தியாவின் நடவடிக்கை என்னவாக இருந்திருக்கும் என்று. இந்த இடத்தில் தான் அமெரிக்கா ஒரு தனிக்காட்டு ராஜா என்பதை மீண்டும் ஒரு முறை உலகுக்கு மெதுவாகவும் ஆணித்தரமாகவும் கூறியிருக்கிறது. மிக முக்கியமாக பல விடயங்கள் கூற வேண்டியிருக்கிறது. தொடர்ச்சியாக முடிந்தவரையில் இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்கிறோம். யாழ்ப்பாணத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பலாலி விமான நிலையம் இலங்கையின் வடபகுதி பாதுகாப்பிலும் அரசியலிலும் சர்வதேச போட்டியிலும் மிக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கின்றது. பலாலி விமான நிலையத்தின் வரலாற்றை பார்த்தால் இந்திய பெருங்கடல் வழியாக ஜப்பான் மற்றும் ஜெர்மன் கடற்படைகளின் நகர்வுகளை கண்காணிக்கவும், பிரித்தானிய இராணுவ விமானம் மூலம் இந்தியாவின் கடற்பிராந்தியங்களை கண்காணிக்கவும் இவை மிக முக்கியமானதொன்றாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது இதனோடு கூறப்படுகிற இன்னும் ஒரு விடயம், இலகுவாக பயணிக்கவும் வடபகுதியே சிறந்தது என கருதி அங்கு இடம் பார்த்து பலாலியை தெரிவு செய்வது அங்கு பிரித்தானியர்களால் 1942 இந்த விடயம் கையாளப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு நாங்கள் முன்னர் கூறியிருக்கின்றோம். அது போன்றுதான் இந்த இடம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்றாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் அமெரிக்க இராணுவ விமானங்களின் தரையிறக்கம் என்பது வெறும் நிவாரணப் பொருட்கள் அல்ல, அதற்குள் பெரும் ராஜதந்திர அரசியல் இராணுவ விவகாரங்கள் இருக்கின்றன. இதனை கூர்ந்து பாருங்கள். முடிந்தவரை அரசியல் தலைவர்களே, இந்த விடயத்தில் நீங்கள் ஒரு முறை உட்கார்ந்து ஒரு விடயங்களை தொடர்பில் விவாதியுங்கள். பயனற்ற சில காரியங்களுக்காக நேரத்தை வீண்விரயமாக்காமல் இந்த ராஜதந்திர நெருக்கடி தொடர்பில் நீங்கள் சிந்தியுங்கள். உதவி வழங்கும் நாடுகளின் கூட்டத்தை கூட்டுவதற்கு கூட இப்போது பல நாடுகளை இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சு மெல்ல மெல்ல அணுக ஆரம்பித்திருக்கின்றது. நீங்கள் நித்திரை கொண்டு விட்டு செல்லாமல் நீங்கள் சற்று உசாராக இருங்கள். அமெரிக்காவினுடைய இந்த நுழைவு என்பது இலங்கையை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கும் பெரும் நெருக்கடியை, சீனாவுக்கும் தூக்கமில்லாத இரவுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பது மட்டும்தான் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து பல நீண்ட தகவல்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.